அப்புறம் நம்ம ராமநாதபுரம் சமஸ்தானம், ராமநாதபுரம் விஜய ரகுநாத சேதுபதினு ஒரு மன்னர். அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க.
ஆமா.
மூத்தவ பேரு சிவகாமி நாச்சியா, இளைய பேரு ராசலட்சுமி நாச்சியா. ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் பெரிய பிள்ளைகள் ஆயிடுச்சு. கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு அப்பா நினைக்கிறாரு, தாய் இல்லை. அவரோட தங்கச்சி மையன் தண்டபாணி தேவர், அவர் பருவ நிலையோட இருக்கிறாரு. அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு இளைய மக ராசலட்சுமியை கூப்பிட்டு கேட்கிறாரு, அம்மா மாமாவுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு ஏன் நினைக்கிறேன், உன் விருப்பம் என்னன்னு கேட்கிறார். அந்த பொண்ணு சொன்னா இளையவ, நான் கல்யாணம் பண்ணிக்கிறதை விட அக்கா தான் மாமாவை ரொம்ப நேசிக்கிறா, அதனால அக்கா சிவகாமியை கட்டி கொடுங்கப்பான்னு மக சொல்லியாச்சு. இப்ப அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அக்காவையும் உன்னையும் சேர்த்து ஒரே மாப்பிள்ளை கட்டிடுவோம்னு தண்டபாணி தேவரான தங்கச்சி மயனுக்கு அக்காவையும் தங்கச்சியும் கட்டி வைத்து விட்டார் விஜய ரகுநாத சேதுபதி. இப்ப கல்யாணம் பண்ணி குடும்பம் எங்க இருக்கு? ராமேஸ்வரத்துல.
ம்.
மாப்பிள்ளைகிட்ட ஒரு உத்தரவு சொல்றார், மாப்பிள்ளை என் ரெண்டு கண்ணையும் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், மூன்றாவது கண்ணு இருப்பதாக சொல்லப்படுது, நம்பப்படுது, அது ராமநாத சுவாமி கோவில். அந்த கோயில் நிர்வாகம் எல்லாம் உங்களோட இருக்கிற ராமேஸ்வரம் உங்க கட்டுப்பாட்டில், நான் ராமநாதபுரத்துல இருக்கு, எதா இருந்தாலும் தகவல் சொல்லுங்க, பத்திரமா பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சாச்சு. அந்த காலத்துல ராமேஸ்வரம் போறதுக்கு படகு வழியா தான் போகணும், படகுல தான் வரணும், பாலம் கிடையாது. இப்ப படகு வழியா போற வார ஆளுகள்கிட்ட கொஞ்ச நாள் கழிச்சு மருமகன் இருபத்தஞ்சு பைசா கட்டண வசூல் செய்ய சொல்லி உத்தரவு போட்டாரு. ஒரு நாள் வடக்கேர்ந்து ஒரு அந்தணர் வந்தார், ஒரு ஐயர். அவர் வந்து படகுல ஏறி உட்கார்ந்தார் பரிசல்ல. படகு ஓட்டுறவங்க இருபத்தஞ்சு பைசா காசு கேட்க, அவர் காசு இல்லைன்னாரு. கீழே இறங்கியான்னு இறக்கி விட்டுட்டாங்க. இருபத்தஞ்சு பைசா காசு இல்லாதனால கூட்டிட்டு போக முடியாதுட்டாங்க. அவர் பதறி போனார், இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம், நம்ம இந்த ராமநாத சுவாமியை கும்பிடாம போறதா, இருபத்தஞ்சு காசு இல்லையே, சரி இந்த நாடு யாரோட கட்டுப்பாடு அப்படின்னு பார்த்தா ராமநாதபுரம் சமஸ்தானம். நேரா அரண்மனைக்கு வந்தாரு, மன்னரை பார்த்தாரு. மன்னா ஒரு உத்தரவு போடுங்க, இந்த படகுல என்னை கூட்டிட்டு போயிட்டு கூட்டியார சொல்லுங்க, காசு இல்லை இருபத்தஞ்சு காசு, சாமி கும்பிடணும்னாரு. இப்பதான் மன்னருக்கு ஒரு சந்தேகம் வருது, என்ன காரணம், என்னையா சொல்றாரு அவர்னு மற்றவங்களை கேட்க காவலர்கள் சொன்னார்கள், உங்க மாப்பிள்ளை படகுல போறதுக்கு இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்றாருன்னு சொல்ல கோபம் அவருக்கு வந்துருச்சு. ஏன் ஏன் இவ்வளவு நாளா எனக்கு சொல்லலேன்னு கேட்கிறாரு.
ம்.
அதுக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மாமே மருமைய விஷயம் இதுல என்னத்த நாங்க தலையிட்டோம், அதனாலதான் சொல்லலேன்னாங்க.
ஆ. ம்.
இந்த நாடே குட்டிச்சவரா போனது அதான் காரணம்.
ம்.
மாமே மருமையன் சொந்தம் பந்தம் சாதி இதையே சொல்லி ஒன்றும் உருப்படலை, எல்லாம் வீணா போச்சு. ஆனால் அவரு ரெண்டு மகளை கட்டி கொடுத்து மக வாழ்க்கை போனாலும் பரவாயில்லன்னு உடனடியாக மாப்பிள்ளை தண்டபாணியை கைது பண்ண சொல்லி உத்தரவு. குற்றவாளி கூண்டுல மருமையன், நீதிபதியாக மாமனார். தகவல் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் பறக்குது. அக்காவும் தங்கச்சியும் மாப்பிள்ளை முருஷ முகத்தை ஒரு நாள் பாத்திரலாம், ஏதோ தப்பு பண்ணிட்டேன், நம்ம அப்பா தண்டனை கொடுக்க போறாரு, போய் முகத்தையாவது பாத்துருவோமேனு பல்லாக்களை புறப்பட்டாங்க ராமேஸ்வரத்துல இருந்து ராமநாதபுரத்துக்கு. ராமநாதபுரத்துக்கு வந்துகிட்டே இருக்கா. இங்க விசாரணை தொடங்குது. உன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது, யாத்திரியர்கள்கிட்ட இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்ணதாக. என்னையா சொல்ற, ஒத்துக்கிறியான்னு கேட்கிறாரு மாமனார். அந்த காலத்துல எவ்வளவு நேர்மையா இருந்திருக்காங்க பாருங்க. இப்பன்னா என்ன வேணாலும் சொல்லுவேன். அவர் படக்குன்னு ஆமான்னார். மறு